ஆஹா தலைவா, இங்க பாருங்க, ஆல்ரெடி வெந்திருக்கிற மட்டனை சூப்பரா வந்து அந்த சுக்காவுக்காக உள்ள போட்டாங்க. ஆஹா, பாறை மீன் சூப்பரா ஃப்ரை ஆயிடுச்சு தலைவா. இங்க பாருங்க, நல்லா ராஜ்கிரண் மாதிரி இந்த சிக்கன் லெக் பீஸை நல்லா ஒரு கடி கடிக்கலாம் வாங்க. ஆஹா, சரியான சத்து இருக்குது தலைக்கறியில. சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. mutton எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க பாருங்க, தலைக்கறி இருக்கு. ஆஹா, mutton சுக்கா இருக்குது. இங்க பாருங்க, போட்டி இருக்குது.
குறைஞ்சபட்ச காசுக்கு நல்ல தரமான சமையல், சுகாதாரமான சமையல்.
சூப்பர். நல்ல ஒரு பெரிய கடாய் ஃபுல்லா ரெடியான mutton கிரேவி வந்து குண்டானுக்கு மாத்திட்டாங்க. ஏன்னா உள்ள வந்து சர்வீஸ்க்கு போக போகுது. உண்மையாவே ஒரு கறி விருந்துக்கு போனா எப்படி இருக்குமோ நம்ம தலவாழை இலையில, அந்த அளவுக்கு செம்மையா இருக்குது தலைவா. செம்மையா வந்து வெந்திருக்குதுங்க சிக்கன். ஐயோ, அந்த சிக்கன் கிரேவி சூப்பரா இருக்குது தலைவா. இந்த கிரேவி அப்படி எடுத்து பாருங்க, இந்த சாதத்துல அப்படி கொஞ்சம் போட்டு. வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Media pattathari சேனல்ல ஒரு தரமான காரசாரமான கறி விருந்து சாப்பிடுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். நம்ம salem ல இங்க பாருங்க, KRB நம்ம வீட்டு விருந்து. ஆஹா, அப்படியே பாருங்க, அந்த போஸ்டரே வந்து எவ்வளவு சூப்பரா செம்ம அட்ராக்டிவா இருக்கு பாருங்க. அப்படி தலவாழை இலையில ஆஹா mutton சிக்கனு அது இதுன்னு போட்டு எவ்வளவு சூப்பரா வந்து வச்சிருக்காங்க பாருங்க. ஆக்சுவலா நீங்க வந்து பிக்சர்ல பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, அவங்க நேர்லயே வந்து இந்த மாதிரி சூப்பரான ஒரு கறி விருந்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நம்ம வீட்டு விருந்தோட ஸ்பெஷல் என்னென்ன அப்படின்றத இதை பாருங்க, இங்க மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. நம்ம வீட்டு விருந்து வெறும் 300 ரூபாய்க்கு தாங்க சாப்பாடு. என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பாருங்களேன். mutton வறுவல், தலைக்கறி, போட்டி குடல் கறி, ரத்த பொரியல், சிக்கன் வறுவல், சிக்கன் லெக் பீஸ், மீன், முட்டை, சாப்பாடு, mutton குழம்பு, சிக்கன் குழம்பு, ரசம், மோர், ஆரோ வாட்டரு முதற்கொண்டு அத்தனை வந்து 300 ரூபாய்க்கு தராங்கங்க. அப்படியே வாங்க, அந்த காரசாரமான கறி விருந்து எப்படி இருக்குன்னு நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவா சொல்லிடுவேன், ஓகேவா? இங்க பாருங்க தலைவா, அம்மா வந்து mutton குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஹா, mutton குழம்புங்க. அப்படியே இங்க பாருங்க எப்படி வந்து கொதிச்சிட்டு இருக்குது பாருங்க. எவ்வளவு mutton வந்து போட்டிருக்காங்க.
ஊற்றணும்.
இதுக்கப்புறம் தான் அதுக்கு தேவையான தண்ணி வைப்பீங்க ஏமா?
ஆமாம் ஆமாம். தண்ணி, இது கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், அப்புறம் தேங்காய் அரைச்சி.
தேங்காய் அரைச்சு ஊத்திட்டீங்களா?
இன்னும் இல்லை.
இன்னும் இல்ல. தேங்காய் அரைச்சு ஊத்துனா குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கா நல்லா வரும். எல்லாமே நீங்க கையில போடுற அந்த அளவு தான்.
அளவுதான்.
இவ்வளோ அப்படின்லாம் அளந்து வச்செல்லாம் இல்ல இல்லம்மா?
அவ்வளோதான். டேஸ்ட்டும் பார்க்க மாட்டேன், அதே இதே தான்.
டேஸ்டும் பார்க்க மாட்டீங்களா? ஆஹா, ரெகுலரா அந்த செய்யறதுனால அந்த கைப்போக்கம் கரெக்டா வந்து வந்துருது.
15 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
வாடி, எல்லா சமையலுமே நீங்க தான் செய்றீங்களாம்மா?
நானே தான் செய்வேன். அவங்க ஹெல்ப்புக்கு 2 பேர் இருக்காங்க. நானே எல்லாம் செய்வேன்.
ஆஹா, இது எத்தனை கிலோ mutton மா?
இது இன்னைக்கு அளவு பார்க்கல. ஒரு குறைஞ்சது இப்போ 4 கிலோ இருக்கும்.
4 கிலோ இருக்கும்.
4-5 கிலோ. தேங்காய் ஊற்றணும்.
தேங்காய் அரைச்சு, ஆஹா தேங்காய் ஊத்துறாங்க.
ம் ம்
அங்க பாருங்க, அவ்வளவுதான், தேங்காய் ஊத்திட்டாங்க.
இப்போ இது எவ்வளவு நேரமா வேகணும்?
ஒரு 10 நிமிஷம் வந்து சார்.
10 நிமிஷம் வெந்தாலே போதும்.
குழம்பு நல்லா கொதிச்சிச்சுன்னா போதும்.
இங்க பாருங்க தலைவா, சாதம் வந்து இப்பதான் வெந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா வெந்து முடிக்க போற ஸ்டேஜ் தான். சாதமும் வந்து இப்ப கொஞ்ச நேரத்துல வடிச்சிருவாங்க. பாத்துக்கோங்க, ஒரு அண்டா ஃபுல்லா வந்து சாதம் வந்து வெந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா வந்து நம்ம ஆர்டர் பண்ணாம இன்னைக்கு வந்து வர்றவங்களே வந்து இவ்வளவு பேர் வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து salem ல நம்ம வீட்டு விருந்துனா சரியான ஃபேமஸ். மக்கள் வந்து ஆர்டர் பண்ணணுன்றதே மறந்துடுறாங்க. அவங்கவுங்க ஃபேமிலியோட வந்து எல்லாம் பல்க் குவான்டிட்டியில வந்து வந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. உண்மையாவே சூப்பருங்க. எல்லாமே பரபரப்பா ஒர்க் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம்.
A few moments later.
தலைவா பாத்துக்கங்க, நம்ம வீட்டு விருந்துல அடுத்த ரெசிபி வந்து பண்ண போறாங்க. அம்மா வந்து mutton குழம்பு ஃபர்ஸ்ட் வச்சிருந்தாங்க, நம்ம பார்த்தோம். அதுல வந்து குழம்பெல்லாம் அள்ளிட்டு mutton தனியா வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப mutton சுக்கா பண்ண போறதா அம்மா சொன்னாங்க. வாங்க நம்ம அம்மாட்டே வந்து கேட்போம். ஆல்ரெடி இப்ப எண்ணெய் ஊத்தியாச்சு, எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு கேட்போம். அம்மா சொல்லுங்கம்மா, என்ன பண்ண போறீங்க mutton ல?
இப்போ எண்ணெய் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தக்காளி அரைச்சிட்டு தான் ஊற்றணும் கிரேவிக்கு.
Gravy, mutton gravy.
அப்புறம் Mutton gravy.
Okay okay. Sukka மாதிரியாம்மா நல்லா?
அதுக்கு கிரேவி வச்சு இல்லை கொஞ்சம் கிரேவியோடு தான் கேட்பாங்க இங்கெல்லாம்.
ஆஹா, ஓகே ஓகே ஓகே.
கடுகு போட்டிருக்கேன்.
கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு.
கருவேப்பிலை கருவேப்பிலை
கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாங்க. கருவேப்பிலை நார்மலா இந்த மாதிரி எண்ணெயில போட்டா நல்லா ஃப்ரை ஆயிருமேம்மா கருவேப்பிலை, அது நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்.
வீட்டுல வந்து நம்ம கம்மியா செய்யறதுனால நமக்கு வந்து அந்த டேஸ்ட் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம். ம்
பட் ஹோட்டல்ல வந்து பல்க் குவான்டிட்டியில செய்யறதுனால வந்து டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
ம்
பட் இங்க வந்து வீட்டு முறைப்படி சமையல் தான். இங்க பாத்துக்கங்க, அம்மா வந்து எல்லாமே அவங்க கையால அரைச்சதுதான். இது நம்ம தக்காளி வெங்காயமாமா?
தக்காளி வெங்காயம் நானே அரைச்சிட்டேன்.
தக்காளி வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து அரைச்சிட்டாங்க. தக்காளி வெங்காயம்.
இஞ்சி பூண்டு அப்படியே ஒட்டுக்கா தான் இருக்கும்.
பரவாயில்ல. மெஷர்மெண்ட் வந்து எதுவுமே வந்து இவங்க பார்த்து பார்த்துலாம் வந்து போடல. எனக்கு அதுதான் வந்து ஆச்சரியமா இருக்கு. நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யும் போது வந்து அது டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கு. பட் இவங்க வந்து சூப்பரா வந்து அது என்ன கணக்குன்னே தெரியாம வந்து அதுல போடுறாங்க. பட் அந்த அளவுக்கு வந்து
அளவு போட்டுகிட்டே இருக்கிறீங்களா? அதான் அந்த அளவு தான். ஸ்பூன் கணக்கெலாம் இல்லை, கையிலே தான் அது.
கை கணக்கு தான். Correct correct. Mutton masala
Mutton masala
அம்மாவே கையில அரைச்ச mutton மசாலா பாத்துக்கோங்க. ஆஹா, இஞ்சி பூண்டு. ஓகே, அதுவும் வந்து ஒரு கை தான்.
கொஞ்சமாக தானே இருக்கு, நிறையா தான்.
ஆமா ஆமா. இப்ப இது பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
ம்
தக்காளி வெங்காயம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வந்து சூப்பரா வதக்கிட்டு இருக்கிறாங்க. மிளகாத்தூள் போட்டாச்சு. மிளகுத்தூள் ஏமா?
ம் ம்
கரெக்ட். mutton வந்து நம்ம சுக்காலாம் பண்ணாலும் சரி, இல்ல பெப்பர் ஃப்ரை பண்ணாலும் சரி, மிளகுத்தூள் தான் வந்து டேஸ்ட் கொடுக்கறதே.
ஆமாம்.
மிளகாத்தூள் மிளகுத்தூள் ரெண்டும் போட்டு காரம் இருக்காதாம்மா அதிகமா?
இப்போ கொஞ்சம் தானே போடுறோம்.
ஆனா கொஞ்சம் சுருக்குன்றதால நல்லாவும் இருக்கும்ல.
mutton லாம் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும்.
Correct correct.
Non veg எப்பயுமே கொஞ்சம், அதுக்கு தான் மிளகுத்தூள் நிறையா, மிளகாத்தூள்.
வீட்டுல எங்க அம்மா சமைக்கும் போதே சொல்லுவாங்க, நான்வெஜ் எல்லாம் வந்து நல்லா மூக்குலையும் நாக்குலையும் தண்ணி வர்ற அளவுக்கு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு. சுருக்குன்னு இருக்கணும்.
அப்பதான் கறி சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
இல்லாட்டினா டப்புன்னு இப்போ குழந்தைங்க சாப்பிட்றாங்க குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னு சாப்பிட்டு பழகிடுறாங்களே, அதனால வந்து நல்லா இருக்கும்.
Correct correct correct. ஆஹா, அது பாருங்க என்ன கலர்ல வந்து வந்துருச்சு பாருங்க. நல்ல ஒரு திக்கான கிரேவி. வாவ். ஆஹா தலைவா, இங்க பாருங்க, ஆல்ரெடி வெந்திருக்கிற மட்டனை சூப்பரா வந்து அந்த சுக்காவுக்காக உள்ள போட்டாங்க. நல்ல கிரேவி வந்து நல்ல ஓரளவு கொதிச்சு நல்ல பதத்துக்கு வந்துருச்சு. மட்டனை வந்து இப்போ கொட்டியிருக்கிறாங்க. அவ்வளோதான் mutton கிரேவி. நீங்க mutton சுக்கான்னு சொன்னாலும் சரி, கிரேவின்னு சொன்னாலும் சரி, சுக்கான்னு இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரையா இருக்கும். பட் இங்க வரவங்க கிரேவியா கேட்கறதுனால அவங்க வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி பதத்துலேயே அப்படியே வைக்கிறாங்கன்னு தான் சொல்லலாம். தலைவா இங்க பாருங்க, சிக்கன் லெக் பீஸு. வாவ், எவ்வளவு சூப்பரா வந்து மசாலா போட்டு நல்லா பரட்டி ஊற வச்சிருக்கிறாங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறம் இப்ப பாருங்க, அங்க எண்ணெய் வந்து நல்லா கொதி கொதின்னு கொதிச்சிருச்சு. ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லாமே வந்து வீட்டு முறைப்படி தாங்க. ஆஹா, கீழே மீன் இருக்குதாமா? அம்மா என்ன மீன்மா இது?
பாறை.
பாறை. ஆஹா, சூப்பர் சூப்பர். இங்க பாருங்க, ஃபிஷ்ஷும் வந்து இருக்குது பாருங்க. எல்லாம் போட்டு பரட்டி வச்சிருக்கிறாங்க. பாறை மீன், இந்த பக்கம் வந்து சிக்கன் 65, அந்த பக்கம் வந்து mutton கிரேவி. பார்க்கும் போதே சூப்பரா இருக்கு தலைவா. அடடா அடடா அடடா, அங்க பாருங்க, கொதிக்கிற எண்ணெயில அப்படி சூப்பரா லெக் பீஸை வந்து போடுறாங்க பாருங்க. ஆஹா, செம்மையா இருக்கு. எவ்வளவு நேரமா ஊறுச்சு லெக் பீஸ்?
காலையில் ஒரு அரை மணி நேரம்.
2 மணி நேரத்துக்கிட்ட ஊறி இருக்கு.
ம்.
அப்பா, அப்ப டேஸ்ட் வந்து அப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லா வந்து இறங்கி இருக்கும். நல்லா அந்த இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் அந்த டேஸ்ட்லாம் வந்து நல்லா சிக்கன்ல இறங்கி இருக்கும். அடடா, அவ்வளவுதான். mutton கிரேவியில மேல வந்து மல்லித்தழைய போட்டாங்க. இதுதாம்மா ஃபினிஷிங்ல டேஸ்ட் சும்மா அப்படிதான் இருக்கும்.
ஆமாம். ம்.
ஆஹா, எப்படி ரெடி ஆயிருச்சு. நீங்க எண்ணெய் மட்டும் ஊத்தி இருக்கும் போது இது எப்படி கிரேவியா வரப்போகுது அப்படின்னு யோசிச்சேன். பட் நீங்க
அதுக்கு தான் அரைச்சி ஊற்றுறது. தக்காளி வெங்காயம் அரைச்சி ஊற்றினா தான் இந்த கிரேவி வரும். அப்படியே முழுசாக போட்டால் கிரேவி வராது. வீட்டுக்கு செய்யலாம்.
வராது.
ஒவ்வொருத்தருக்கு 2 பேர் 3 பேர் இருக்கவங்க அப்படியே பெரட்ட மாதிரி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் கிரேவி
இங்க நிறைய செய்யும் போது நம்ம அரைச்சு ஊத்துனாதான் நல்லா இருக்கும்.
கறி வைக்கக்குள்ளேயே கிரேவி கொஞ்சம் கொடுக்கா கொடுக்கான்னுவாங்க. அதுக்காக
ஆஹா, சூப்பர் சூப்பர் தலைவா. இங்க பாருங்க, இந்த பக்கம் வந்து mutton கிரேவி வந்து சூப்பரா ரெடி ஆயாச்சு. அந்த பக்கம் அப்படியே பாருங்க, சிக்கன் லெக் பீஸ் எவ்வளவு சூப்பரா வந்து வெந்துகிட்டு இருக்குது தெரியுமா? உள்ளுக்குள்ள ஒரு 5-6 லெக் வந்து அப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்குது எண்ணெயில. ஃபைனலி நம்ம வீட்டு விருந்துல அப்படி mutton கிரேவியும் சிக்கன் லெக் பீஸும் வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சு. அடடா, இங்க பாருங்க, நல்ல ஒரு பெரிய கடாய் ஃபுல்லா ரெடியான mutton கிரேவி வந்து இன்னொரு குண்டானுக்கு மாத்திட்டாங்க. ஏன்னா உள்ள வந்து சர்வீஸ்க்கு போக போகுது.
ஸோ சூப்பர். இந்த பக்கம் பாருங்க, அப்படியே நல்லா சாதம் வெந்துகிட்டு இருந்துச்சு. அதை சூப்பரா வடிச்சு தூக்க முடியாம அக்கா 2 பேரும் வந்து தூக்கிட்டு போறாங்க. சூப்பர். ஒரு அண்டா ஃபுல்லா வந்து சாதம். செம செம. உண்மையாவே இதை பாருங்க, இந்த எடுத்து mutton லாம் எடுத்துட்டாங்க. அந்த கடாயில வந்து இத்தனோண்டு கிரேவி ஒட்டி இருக்குது. இந்த கடாயிலேயே அப்படியே சுட சுட சாதத்தை போட்டு அப்படி பரட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிலாம் கேட்பாங்களாமா இங்க?
கேட்பாங்க.
கேட்பாங்களா? ஆஹா, அப்படியே எடுக்கிறாங்க பாருங்க. உள்ள வந்து சாப்பிடுறதுக்கு கூட ஆள் வந்து உக்காந்துட்டாங்க. அதனால வந்து ஃபுல்லா எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு ரவுண்ட் வந்து சிக்கன் லெக் பீஸ் போடுவாங்களா இல்ல மீன் பொரிப்பாங்களான்னு தெரியல. மீனா? ஆஹா, மீனை பொரிக்க போறாங்க. அவ்வளவுதான். நல்லா ஒரு 8 கால் கிடக்குதுங்க இதுல. இங்க பாருங்க எப்படி இருக்கு. ஆஹா, சூப்பரா வந்து செம்மையா ரோஸ்ட் ஆயிருச்சுங்க. சிக்கன் லெக் பீஸு சூப்பரு. அந்த பக்கம் அப்படியே அங்க பாருங்க, பாறை மீன் வந்து பொரிக்க போறாங்க இப்போ. அடடா அடடா அடடா, இங்க பாருங்க, நல்லா வந்து மீன் ஒரு 2 மணி நேரம் கிட்டத்தட்ட ஊறி இருக்கும் போல. சூப்பரா நல்லா டீப் ஃப்ரைங்க. நம்ம வீட்டு விருந்துல அப்படி பாறை மீன் வந்து டீப் ஃப்ரை பண்றாங்க, பாத்துக்கங்க தலைவா. ஆஹா, பாறை மீன் சூப்பரா ஃப்ரை ஆயிடுச்சு தலைவா. இங்க பாருங்க. வாவ், ஆல்ரெடி வந்து ஒரு டைம் வந்து மீன் பொரிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. அது லைனுக்கு போய் ஃபுல்லா எல்லாம் காலி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இன்னொரு செட்டு வந்து மீன் பொரிச்சு எடுத்துட்டாங்க. மீன் வந்து பாறை மீன் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான். ஏன்க்கா 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல ரெடி ஆயிருது. Super super. அங்க பாருங்க, ஆஹா எவ்வளவு சூப்பரா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. நல்லா deep oil fry. Super super. அப்படியே வாங்க வாங்க தலைவா, இங்க பாருங்க. இங்க வந்து என்னென்ன டிஷ் நம்ம வீட்டு விருந்துல கிடைக்குமோ அத்தனையும் வந்து இங்க எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி பல பேர் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. நான் வந்து இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், ஓகேவா? இதுல mutton தலைக்கறி, போட்டி, ரத்த பொரியல், சிக்கன் கிரேவி இருக்கு. இங்க பாருங்க, நம்ம பார்த்தோம்ல mutton சுக்கா எப்படி சூப்பரா வந்து செம்மையா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே இங்க பாருங்க, நல்லா டீப்பா ஆயில்ல ஃப்ரை பண்ண சிக்கன் லெக் பீஸும் பாறை மீன் ஃப்ரையும் இருக்கு தலைவா. இங்க பாருங்க, அப்படியே mutton குழம்பு, சிக்கன் குழம்பு. ஆஹா, சுட சுட சாப்பாடு போட்டாங்கன்னா இது அத்தனை வெரைட்டியும் நம்ம இலையில வச்சிருவாங்க. திருப்தியா சாப்பிட்டு செம்மையா போலாங்க.
நான் ஃபஸ்ட் டைம் salem த்துக்கு வரோம். அப்படியே யூடியூப்பில் செக் பண்ணிட்டு தான் இங்கே வந்தோம்.
ஆஹா,
என்னென்ன வெரைட்டி ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இங்கே வந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வச்சாங்க இந்த பெப்பர் சிக்கன் நினைக்கிறது. சாப்பிட போகும்போது ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது, எக்ஸலண்ட்டாக இருந்தது.
ஆஹா,
இன்னும் மற்ற பொருளெல்லாம் ஒன்றும் டேஸ்ட் பண்ணல, டேஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்லணும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
மற்றபடி கிரேவி எல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷன்.
என்னென்ன வெரைட்டிஸ் நான் இதுல வச்சிருக்காங்க?
இது பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் நினைக்கிறேன். அப்புறம் எக் வச்சுருக்காங்க, அப்புறம் தலைக்கறி வச்சுருக்காங்க, ப்ளஸ் வந்து சிக்கனில் குழம்பு சிக்கன் மாதிரி சேர்த்து வச்சுருக்காங்க.
ஆஹா,
அப்புறம் ஈரல் வச்சுருக்காங்க. ப்ளஸ் ரத்த பொரியலோட சேர்த்து வச்சுருக்காங்க.
சூப்பரு.
இன்னொன்று இது தலைக்கறி, ஃபிஷ்ஷு அண்ட் சிக்கன் லெக் பீஸோட வச்சுருக்காங்க.
ஆஹா,
சிக்கன் லெக் பீஸ் நான் ஆல்ரெடி சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது, எக்ஸலண்ட்டாக இருந்தது.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கல்ல?
ரெகுலராக ஃபஸ்ட் டைம் இதான் இப்போ தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ண்ணா. ஒர்த்து தானா? 300 ருபீஸ்க்கு டேஸ்ட்டும் ஓரளவுக்கு ஓகே, அல்டிமேட்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
செம்ம ஒர்த்து, 300க்கு நல்ல ஒர்த்து. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. நான் மற்ற ப்ராடக்ட்லாம் இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வணக்கம், என் பேர் ரவிமா.
ஓகே ஓகே,
நாங்கள் சேலத்தை சேர்ந்தவங்க தான். இந்த கடை ஒரு 15 இயர்ஸாக இருக்குது எங்களுக்கு தெரிஞ்சு.
சூப்பர். எப்படி வாங்க சார், எப்படி வாங்க.
லோக்கலில் தான் இருக்குது.
ஆ ஆ
ஹோம்லேயே செய்வாங்க. ஹோம்லேயே வந்து நம்ம வயிறார சாப்பிட்டு போகிறதுக்கு ஒரு நான்வெஜ்ஜுக்கு ஒரு நல்ல திருப்திகரமான கடை. எந்த குறையும் இருக்காது.
சூப்பர். பிடிச்சது.
எல்லாமே கொடுத்துருவாங்க. தலைக்கறி, குடல், வறுவல், சிக்கனு, mutton எல்லாமே கொடுத்துருவாங்க.
ஆ ஆஹா,
நம்ம இது வேணாம் அது வேணான்ற மாதிரி இருக்காது. ஃபிஷ் ஃப்ரை நல்லா கொடுப்பாங்க.
ஆ
எல்லாமே நடு பீஸ் தான் கொடுப்பாங்க.
Super super. அப்ப நம்ம வீட்டு விருந்துன்ற பேருக்கு ஏத்த மாதிரி நம்ம வீட்டு விருந்து தான் இது இல்ல?
Thank you, thank you. விருந்து தான் உண்மையிலே. உண்மையிலே குறைஞ்சபட்ச காசுக்கு நல்ல தரமான சமையல், சுகாதாரமான சமையல்.
சூப்பர்.
A few moments later.
தலைவா, salem KRB நம்ம வீட்டு விருந்துல இங்க பாருங்க, தட புடலா அப்படி தலவாழை இலையில போட்டு வேற லெவல்ல விருந்து வந்து எனக்கு வச்சுட்டாங்க. நான் இதுக்கப்புறம் தான் அந்த விருந்து எப்படி இருக்குன்றத அப்படி ரசிச்சு ருசிச்சு வந்து சாப்பிட போறேன். ஆஹா, பார்க்கும் போதே எனக்கு அப்படியே அவ்வளோ டெம்டிங் ஆகுதுங்க. உண்மையாவே எவ்வளோ விஷயம் பாருங்க என் இலையில இருக்குதுன்றது. இந்த தாவறது, மேயறது, நீந்தறதுன்னுவாங்கல்ல, அது அத்தனையுமே என்னுடைய இலையில இருக்கு. mutton எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க பாருங்க தலைக்கறி இருக்கு. ஆஹா, mutton சுக்கா இருக்குது. இங்க பாருங்க போட்டி இருக்குது. இந்த பக்கம் அப்படியே பாருங்க சிக்கன் வறுவல் இருக்குது. ஃபிஷ் வந்து இங்க பாருங்க ஃப்ரை பண்ணி வச்சிருக்காங்க. சிக்கனை பாருங்க, ஒரு லெக் பீஸ் ஃபுல்லா எங்க கொடுப்பாங்க இந்த அளவுக்கு லெக் பீஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி சூப்பரா. நம்மளுக்கு முட்டையெல்லாம் கூட வச்சிருக்கிறாங்க. வேற லெவல்ல இருக்குது. இதை பாருங்க mutton குழம்பு ஊத்தி இருக்கிறாங்க. வாங்க தலைவா, அப்படியே நான் இப்ப வந்து சாப்பிட ஆரம்பிக்க போறேன். நல்லா சரியான பசிங்க உண்மையாவே. டைம் வந்து ஒரு 2, 2:30 கிட்ட ஆக போகுது. எப்படி இருக்கு பாத்தீங்களா mutton குழம்பு. சாதத்துக்கும் குழம்புக்கும் அப்படி மெர்ஜ் ஆகி ஒன்னோட ஒண்ணு பின்னி பிசைஞ்சு அந்த மாதிரி வேற லெவல்ல இருக்குது. இங்க பாருங்க தலைவா, சரியான mutton குழம்புங்க. வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். ஆஹா, என்னங்க டேஸ்ட் இது உண்மையாவே. ஆஹா, காரசாரமா காரசாரமான்னு சொன்னேன்ல, நல்லா காரசாரமா தாங்க இருக்கு. ஏன்னா அம்மா வந்து mutton குழம்பு வைக்கும் போதே சொல்லிட்டாங்க, நான்வெஜ்னா ஓரளவுக்கு சுருக்குன்னு இருந்தாதான்ப்பா நல்லா இருக்கும்னு. சும்மா குழந்தைங்க சாப்பிட்றாங்க குழந்தைங்க சாப்பிடணுன்றதுக்காக நம்ம இப்பெல்லாம் வந்து காரமே கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மைதான். ஆனா வேற லெவல்ல இருக்குதுங்க டேஸ்ட். ஐயோ, சரியான மாதிரி அந்த தேங்காய்லாம் அரைச்சு ஊத்துனாங்க பாருங்க. அந்த இஞ்சி பூண்டு ஃபிளேவரோட அந்த தேங்காய் அரைச்சு ஊத்தி எப்படி இருக்குது பாருங்கங்க. நம்ம வந்து தக்காளி வெங்காயம் வந்து தனியா கட் பண்ணி போட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு தெரியல. நல்லா கிரேவியா அடிச்சு ஊத்திட்டாங்க பாருங்க, அப்படிதான் இருக்குது.
அற்புதம் தலைவா. வாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச mutton சுக்கா. அதுவும் பாருங்க நல்லி இருக்குது. இந்த நல்லி எலும்போட mutton சுக்கா செய்யும் போது நம்ம பார்த்தோம்ல, ஆல்ரெடி வந்து ஒரு டைம் வந்து mutton வந்து குக்கர்ல நல்லா வேக வச்சுட்டாங்க. திருப்பி வந்து குழம்புல கொஞ்சம் வெந்துச்சு. அதுக்கப்புறம் சுக்கால ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாங்க. அதை பாருங்க mutton சுக்கா. அண்ணன் வந்து எனக்கு இந்த எக்ஸ்ட்ராவா mutton குழம்பு, சிக்கன் குழம்பு, மோர், ரசம் எல்லாம் வந்து வச்சுட்டாங்க இங்க. சூப்பர். ஆஹா, எப்படி இருக்குது பாருங்கங்க mutton. அப்படி பஞ்சு மாதிரி இருக்குதுங்க வெந்து. சூப்பரா இருக்குது தலைவா mutton. ஐயோ ஐயோ, இருங்க இந்த குழம்போட அப்படி நல்லா பிசைஞ்சு ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்போம். சொர்க்க லோகமா இருக்குது. வாங்க வாங்க வாங்க, அடுத்து அப்படியே சிக்கன் போயிருவோம். சிக்கன் வறுவல். ஆஹா, சிக்கன் சொல்லவா வேணும், பஞ்சு மாதிரி சூப்பரா இருக்குது தலைவா. அப்படியே இந்த கிரேவியை கொஞ்சம் அப்படி எடுத்து அந்த பஞ்சு மாதிரி இருக்கிற சிக்கன்ல அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி. எல்லாத்துலயுமே பெப்பர் வந்து தூக்கலா போட்டிருக்காங்க. உண்மையாவே சொல்றேன், 300 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்து. எனக்கு இப்பதான் வந்து தெரியுது இங்க ஏன் ஃபோன் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு வந்து சாப்பிட்றாங்கன்றது எனக்கு இப்பதான் தெரியுது. அந்த அளவுக்கு சரியான டேஸ்ட். சிக்கன் வந்து நல்லா பஞ்சு பஞ்சா வெந்திருக்குதுங்க. செம்மையா வந்து வெந்திருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்து வெந்திருக்கு பாருங்க. இது வந்து போனு. அப்படியே வாங்க, இங்க பாருங்க சூப்பரா வந்து ஃப்ரை ஆயிருக்குதுங்க. சாரி, ஃப்ரை ஆயிருக்குன்றேன் பாருங்க. செம்மையா வந்து வெந்திருக்குதுங்க சிக்கன். ஐயோ, அந்த சிக்கன் கிரேவி சூப்பரா இருக்கு தலைவா. இந்த கிரேவி அப்படி எடுத்து பாருங்க, இந்த சாதத்துல அப்படி கொஞ்சம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா அந்த வெந்த சிக்கனை இதுல எடுத்து வச்சு இங்க பாருங்க தலைவா, உங்களுக்கு கொஞ்சம் நாக்குல எச்சி ஊறதான் செய்யும். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நீங்களும் வாங்க. அல்டிமேட். ஐயோ, சரியான டேஸ்டா இருக்குது தலைவா, வேற லெவல் டேஸ்ட். பல பேருக்கு வந்து இங்க ஃபேவரட்டே வந்து தலைக்கறி தான் சொன்னாங்க. வாங்க தலைக்கறி எப்படி இருக்குன்றதை நம்மளும் டேஸ்ட் பண்ணிடுவோம். ஆஹா, ஃபுல்லா ஃப்ளஷ்ஷுங்க. இங்க பாருங்கங்க, சரியான சத்து இருக்குது தலைக்கறியில. சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இங்க வாங்க, இங்க பாருங்க தலைக்கறி வித் சாதம் தெரியுதா உங்களுக்கு? செம்மையா இருக்குல்ல?
அடாடாடாடா, மூக்குல எனக்கு தண்ணியே வந்துருச்சு 3 வாய் சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ளேயே, அந்த அளவுக்கு டேஸ்ட். ஆஹா, சூப்பரா வந்து வந்திருக்குது தலைக்கறி. அதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா வந்து போட்டுருக்குறாங்க. வேற லெவல்ல இருக்குது தலைக்கறிங்க பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து எலும்பு இருக்குது அதுல. ஏன்னா தலைக்கறியோட எலும்பு இருந்தாதான் வந்து டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஹெவியா வந்து சூப்பரா தூக்கி கொடுக்கும். இங்க பாருங்க, அப்படி பிச்சு சூப்பரா வந்து சாப்பிடலாம். அந்த அந்த அப்படி சாப்பிட்டாலே வாயில வச்சாலே அப்படி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்ல அந்த எலும்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி சார். பீடாலாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஆஹா, அல்டிமேட் அல்டிமேட். ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை, வேற லெவல் டேஸ்ட் இருக்கு. அப்படியே வாங்க போட்டி இங்க பாருங்க. வாவ், சூப்பரா இருக்குது பாருங்க போட்டி. பார்க்கும்போதே டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பாத்துருவோமா? சும்மா வெறுசா அப்படி சாப்பிட்டு பார்ப்போம். போட்டி எல்லாமே வந்து சூப்பரா வெந்துருச்சுங்க, நல்லாவே வெந்திருக்குதுங்க. என்ன அந்த அளவுக்கு காரசாரமா செம்மையா இருக்குதுங்க பாருங்க. போட்டி பாருங்க, ஐயோ சூப்பர் டேஸ்ட், நல்லா வெந்திருக்கு. நல்லா குக்கர்ல வச்சு 2-3 விசில் விட்டுருப்பாங்க போல. உண்மையாவே இங்க பாத்துக்கோங்க, காரம் ஓரளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தான் இருக்கு. ஆனா காரம் இப்படிதான் இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். சூப்பரா இருக்கு, சரியான மாதிரி இருக்கு டேஸ்ட். இங்க வாங்க, அந்த போட்டி அப்படியே சாதத்துல வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாமே பெப்பர் காரம் தான். கரெக்ட் தெரியுதுமா, பெப்பர் காரம் தான் அம்மா சொல்றாங்க. எல்லாமே வந்து பெப்பர் தான் அப்படின்னு. பெப்பரை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம எவ்வளவு வேணாலும் சமையல்ல சேர்த்துக்கலாங்க. சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவா நம்மள மாதிரி ஆளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா டெய்லி பேசுறோம்ல, பட்டிமன்றம் பேசுறோம்ல. ஸோ அந்த பெப்பர்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. வறுத்த மீன் நல்லா ஆயிலில் போட்டு செம்ம டீப்பாக ஃப்ரை பண்ண இந்த பாறை மீன் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். மீன் பாருங்க, நல்லா வந்து ஃப்ரை ஆகி சூப்பராக இருக்குது. இந்த பாறை மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃப்ளஷ் மட்டும்தான், அதிகமாக வந்து இது இருக்காது, முள் இருக்காது. இந்த பாறை மீன் சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும், டேஸ்ட்டுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. இந்த மீனை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட்டான டேஸ்ட்டு. 2 மணி நேரம் ஊறுச்சுன்னு சொன்னாங்க மீன். அந்த 2 மணி நேரம் ஊறுனதுல தான் அந்த மசாலா ஃபுல்லா நல்லா அந்த மீனுக்குள்ள இறங்கி அவ்வளோ டேஸ்டா இருக்கு. அல்டிமேட்டான டேஸ்ட். இதை பாருங்க, இவனை எதுக்கு வாங்கி ரொம்ப நேரமா வச்சிருக்கோம். நல்லா ராஜ்கிரண் மாதிரி இந்த சிக்கன் லெக் பீஸை நல்லா ஒரு கடி கடிக்கலாம் வாங்க. ஆஹா, செம்மையா வந்து ஃப்ரையா இருக்குதுங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃப்ளஷ் பாருங்க. ஆஹா, டேஸ்ட் அல்டிமேட் டேஸ்ட் தலைவா. லெக் பீஸ் வந்து நான் பிரியாணியில தான் சாப்பிட்ருக்கேன், இந்த மாதிரி அதிகமாக நான் சாப்பிட்டதில்லை. 65 தான் சாப்பிட்ருக்கேன். பட் சூப்பராக இருக்குது. நான் கூட யோசித்தேன் எப்படி உள்ளே வந்து இவ்வளோ எப்படி வேகும், இவ்வளோ மொத்தமாக இருக்குது லெக் பீஸ், உள்ளே எப்படி வேகும்னு யோசித்தேன். பட் சூப்பராக வந்துருக்குது. இதில் வந்து இது டேஸ்ட்டு கம்மி, இது கூட அப்படின்னு நீங்கள் எதையுமே பிரித்து சொல்லவே முடியாது. ஏன்னா நான் சாப்பிட்றவங்களே நான் பார்த்தேனே, அவ்வளோ திருப்தியாக மனசார சந்தோஷமா வந்து சாப்பிட்றாங்க. இது அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் இந்த வாயை. இங்கே பாருங்க, மோர். மோர் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றத விட நான் வந்து அப்படியே குடிச்சிடறேன் கொஞ்சம்.
என்ன வயசு?
நல்லா எல்லாமே டேஸ்டா இருந்தா என்னெல்லாம் பண்றது, அவ்வளோ சூப்பரா இருக்குது. ஆஹா, இங்க பாருங்க சிக்கன் வறுவல் எப்படி இருக்கு பாருங்க. அந்த கிரேவியை கொஞ்சம் எடுத்துக்குவோம். இந்த கிரேவியை விடுறதுக்கு எனக்கு மனசே இல்லை. இப்படி வச்சு மோரை கொஞ்சம் மேலே வச்சு ஒரு உருட்டு உருட்டி இதை இப்படி பெரட்டி சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா டைம் பாருங்களேன், 3:15 ஆகுது. நானே ஒரு மணி நேரமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். 3:15க்கு மேல இன்னும் வராங்க. இதுக்கப்புறமும் ஃபோன் பண்ணியிருக்காங்க, நாங்கள் ஒரு 5 பேர் வரோம் 10 பேர் வரோம்னு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு salem நம்ம வீட்டு விருந்துல டேஸ்ட்டு ஐயோ அப்படிதாங்க இருக்குது. சூப்பரா இருக்குது தலைவா. mutton சுக்கா செம்மையா இருக்குதே. இந்த தயிர்ல கொஞ்சம் வச்சு சாப்பிட்றேன். ஆஹா, உண்மையாவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாரா இருந்தாலும், நாங்க சேலத்துல தானே இருக்கோம், எங்களுக்கு இந்த கடை எங்க இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சாலும் ஓகே, இல்லை நாங்க சேலத்துக்கு வரப்போறோம், ஏதாவது டூருக்கு வரோம், இல்லை வேலை விஷயமா வரோன்ற யாரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா salem ல இருக்கிற நம்ம வீட்டு விருந்து இந்த ஹோட்டலுக்கு வந்துருங்க. KRB நம்ம வீட்டு விருந்து சூப்பரா வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது ஒரு வீடு தான், வீட்டுக்குள்ள ஒரு ஹோட்டல் செட்டப்ல வச்சு செம்மையா வந்து சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. எக்கச்சக்க வெரைட்டியோட உண்மையாவே ஒரு கறி விருந்துக்கு போனா எப்படி இருக்குமோ நம்ம தலவாழை இலையில, அந்த அளவுக்கு செம்மையா இருக்குது தலைவா. பாத்துக்கங்க. இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த கடை எங்க இருக்குன்ற லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல சூப்பரா உங்களுக்கு கொடுத்துறேன். ஓகேவா? கண்டிப்பா ஆர்டரை நீங்க வந்து ஃபோன் பண்ணி பிளேஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை நான் இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். நான் அவ்வளோ திருப்தியா மனசார சாப்பிட்டேன். கண்டிப்பா நீங்களும் வந்து சாப்பிடுங்க. அகைன் ஒரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you தலைவா.